அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முன்விளையாட்டை ஊக்குவித்துள்ளார்கள் என்பதை நபி மொழிகள் நமக்கு எடுத்துக் கூறுகின்றன. ஹளரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ஒரு போரில் அல்லாவின் தூதருடன் இருந்தேன். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வினவினார்கள், உமக்கு திருமணமாகிவிட்டதா? அதற்கு நான் ஆம் என்றேன். அவள் கன்னிப்பெண்ணா ஏற்கனவே மணமானவளா எனக் கேட்டார்கள். ஏற்கனவே மணமானவள் என்றேன். ஏன் கன்னிப்பெண்ணை மணமுடித்திருக்கக் கூடாதா? அப்போது நீ அவளுடன் விளையாடலாம், அவள் உன்னுடன் விளையாடலாம் அல்லவா எனக் கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை செல்லும் ஒரு சுய அறிவிப்புத் தொடர் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தெரிவிக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் விளையாடும் எல்லா விளையாட்டுகளும் வீணானவையே. அம்பெய்தல், தன் குதிரைக்கு பயிற்சியளித்தல் மற்றும் தன் மனைவியுடன் விளையாடுதலைத் தவிர. இவை யாவும் போற்றுதலுக்குரிய செயல்கள். ஆதாரம் சுனன் திர்மிதி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தேழு, சுனன் இப்னு மாஜா இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினொன்று, முஸ்னத் அஹ்மத் பதினேழாயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று. இங்கு திர்மிதியின் சொற்களே இடம்பெற்றுள்ளன. பல விளையாட்டுகளை வீணானவை என்று சொல்லும் மார்க்கம் மனைவியுடன் விளையாடுவதை அனுமதிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை ஊக்குவிக்கவும் செய்கிறது என்பதை அறியும்போது தாம்பத்திய வாழ்க்கையை செழித்தோங்கச் செய்யும் அத்தனை வாசல்களையும் இஸ்லாம் திறந்து விட்டிருக்கிறது என்பதை சொல்லவும் வேண்டுமோ? புகழ்பெற்ற சட்டமேதை இமாம் இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும் ஒரு வாசகத்தில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியதாக அறிவிக்கப்படுகிறது: நீர் அனுபவிக்கும் ஆசையை அவளும் அனுபவிக்கும் வரை புணர்ச்சியைத் தொடங்காதீர். ஏனெனில் அவளுடைய ஆசை நிறைவேறுமுன் உம்முடைய ஆசை நிறைவேறிவிடக்கூடும். ஆதாரம் அல் முக்னி பதிமூன்று ஆறு. மேற்கூறிய சில அறிவிப்புகள் தம்பதியருக்கு இடையில் நிகழும் முன்விளையாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இமாம் முனவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உரைக்கிறார்கள், புணர்ச்சிக்கு முன் முன்விளையாட்டும் அழுத்தமான காதல் முத்தங்களும் வலியுறுத்தப்பட்ட நபி வழியாகும். சுன்னா முஅக்கதா, அதற்கு மாற்றமாக நடப்பது விரும்பத்தகாததாகும், மக்ரூஹ்.
ஆதாரம்: ஃபைல் அல் காதிர் ஷரஹ் அல் ஜாமிஃப் அல் சகீர் ஐந்து பதினொன்று ஐந்து. முன்விளையாட்டு தொடர்பான பழக்கங்களை சரியானவையல்ல, மார்க்க ஒழுங்குக்கு முரணானவை என்று சிலர் கருதுவது தவறாகும். அவர்கள் இச்செயலை துறப்பது இறைபக்தி என எண்ணுகின்றனர். ஆனால் இது முழுக்க முழுக்க தவறாகும். ஏனெனில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இறைபக்தியும் தூய்மையும் இறையச்சமும் கொண்டவர் உண்டோ? ஆயினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்விளையாட்டை ஊக்குவித்தது மட்டுமின்றி தம் மனைவியருடன் அதில் ஈடுபடவும் செய்தார்கள். எனவே இதுபோன்ற செயல்களை துறப்பது இறைபக்தியின் அடையாளமல்ல. ஆம், இஸ்லாத்தில் துறவறத்திற்கு வேலையில்லை. இஸ்லாம் ஓர் நடைமுறை மார்க்கம். அது தன்னை பின்பற்றுவோர் தங்களின் பாலியல் தேவைகளை நியாயமான முறையில் நிறைவு செய்து கொள்ள அனுமதிக்கிறது. முன்விளையாட்டு பல வடிவங்கள் எடுக்கலாம். ஒவ்வொரு தம்பதியரும் வேறுபட்டவர்கள் என்பதால் தங்களுக்கு எவை கிளர்ச்சியூட்டும் விதமாக உள்ளன என்பதை தம்பதியரே கண்டறிந்து கொள்ள விட்டுவிடுவதே சிறந்ததாகும். முத்தத்தைக் கொண்டு முன்விளையாட்டை துவங்குங்கள். முன்விளையாட்டின் துவக்கம் முத்தமாக இருக்கட்டும். ஒருவர் தம் துணைவரை முத்தமிடுவது முன்விளையாட்டின் மிகவும் அவசியமானதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியுமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, உங்களில் எவரும் மிருகத்தைப் போன்று தன் மனைவியை அணுகக்கூடாது. அவர்களுக்கு இடையில் தூது அனுப்புதல் வேண்டும். அல்லாஹ்வின் தூதரே, இங்கே தூது என்பது யாது என வினவப்பட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமும் இன்சொற்களும் கொண்ட முன்விளையாட்டு என பதிலளித்தார்கள். ஆதாரம்: இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இத்ஹாஃப் அல் சாதாத் அல் முத்கீன் பிஷர இஹ்யா உலூம் அல்தீன் ஆறு பதினேழு ஐந்து.